தாழ்த்தப்பட்டவன் தமிழகத்தின் முதலமைச்சராக வர முடியும். எப்படின்னு வர முடியும்? எப்படி வர முடியும்? ஒரு தெலுங்கட்சியை கொண்டாந்து மேடையில நிறுத்தி தமிழர்களை இழிவாக பேச வைத்து ரசிச்சீங்கன்னா எப்படி வர முடியும்னு கேட்கிறேன். இப்படியான ஒரு ஈனத்தனமான ஒரு காரியத்தை செய்திருப்பது வரலாற்றில் மன்னிக்க முடியாத பெரும் குற்றம். வரலாறு தெரியாத அந்த பெண் சுத்தமா வந்து எந்த விதமான அறிவு மற்ற ஒரு அறிவிலி போல அந்த பெண் சொல்றா. என்ன சொல்றா? அது அந்த அந்த முட்டாள் பெண்ணுக்கு தெரியுமா? அந்த அறிவில்லாத பெண்ணுக்கு தெரியுமா? அது சொன்ன உடனேயே நீங்கள் துணுக்குட்டு எழுந்து அம்மா தப்பு, இந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க கூடாது, ஆமக்கறி சமைச்சு கொடுத்தது தலைவர் இல்லை, அது தவறான கருத்து, தப்பு என்று சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? நீங்கள் ராஜபக்சேக்கு போய் கை கொடுத்தீங்க, ராஜபக்சே கொடுக்குற அந்த கிஃப்டை வாங்குறதுக்கு அங்க வரிசையில நின்னீங்கன்னு சொல்லி உங்களை இழிவு செஞ்ச போது ஈழத் தமிழர்களுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈழத் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியோட போய் நீங்க கூட்டணி வச்ச போது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தம்பிகளுக்காக அவங்களை நிறுத்தணும்னு பொது தொகுதி கேட்டீங்களா? நீங்க பொது தொகுதி யாருக்காக கேட்டீங்க? மாற்றின் மருமகனுக்கு தானே பொது தொகுதி கேட்டீங்க. பறையர் சமூகத்து சமூகத்துக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு கட்சி ஆரம்பிச்சு நீங்க அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். அண்ணா திமுக கட்டு விரியன்னா திமுக கண்ணாடி விரியன், ரெண்டு ரெண்டு விஷ பாம்பு. அந்த பாம்புகளோட போய் கூட்டணி சேர்ந்திருக்கீங்கன்னா நீங்களும் ஒரு விஷ பாம்பு தானே. ஒரு தெலுங்கட்சிய இங்க பாருங்க, உங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஆயிரம் உறவு இருக்கலாம், ஆயிரம் நட்பு இருக்கலாம், அது உங்களோட வச்சுக்கிறணும். மல்லாக்க படுத்துக்கிட்டு வானத்தை நோக்கி காரி துப்புறது மாதிரி இருக்கு, அது உங்க மூஞ்சில தான் வந்து விழும்.
சீமான் அவரு திருமாவளவனை பற்றி சீமான் தம்பிகள் யாராவது விமர்சித்து பேசினா அப்படி நீங்க பேசாதீங்க, என்னைக்கா இருந்தாலும் அவர் நமக்கு அண்ணன், அது நீங்க பேசக்கூடாது, சமூக வலைதளங்களை திருமாவளவன் குறித்து யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி கண்டிச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்போ வந்து திருமாவளவன் மேடையில சீமானை பற்றி தரக்குறைவா பேசியிருக்காங்க. அது திருவா திருமாவளவன் கண்டிக்காம அதை ரசிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தம்பி வணக்கம். அதாவது தம்பி, மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருபோதும் எதிரியாக கருதியதில்லை. நம்ம வந்து அவரை வந்து நட்பு சக்தியாகத்தான் நாம் பார்க்கிறோம், உடன் பிறந்த சகோதரனா நம்ம நினைக்கிறோம். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்பட விடுதலை சிறுத்தை கட்சியில் இருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியினரையும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் எதிரியாக பார்ப்பது வருத்தம் அளிக்கிறது, மிகவும் வேதனையா இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுகிற போது, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் விமர்சிக்கிற போது அதை கடுமையாக கண்டித்து பல பேரை கட்சியை விட்டு கூட வந்து நீக்கியிருக்காரு அண்ணன் செந்தமிழன் சீமான். அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனு தர்மத்தில் பெண்கள் குறித்து இழிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ற கருத்தை சொன்னபோது எச் ராஜா போன்றவர்கள், சங்க பரிவார இயக்கங்கள், ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள் மிக கொடூரமாக திருமா அவர்களை விமர்சித்த போது அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் த தம்பி தங்கைகளும் தான் அன்றைக்கு திருமாவளவன் அவர்களை ஆதரித்து சங்க பரிவார இயக்கங்களை, ஆர் எஸ் எஸ் ஐ, பிஜேபியை எதிர்த்து அடித்தார்கள். ஒரு திராவிட கட்சியும் அல்ல, ஒரு திராவிட இயக்கமும் விசிகாவுக்கு சப்போர்ட் பண்ணல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற அண்ணன் வன்னியரசு அவர்கள் நாம் தமிழர் கட்சியை ஓம் தமிழர் கட்சி அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார். அப்படி சொன்ன போது அதை மறுத்து நாம் தமிழர் கட்சியினர் விசிகாவை ஓசிகா என்று சொன்னார்கள். அப்போ யாரு நாம் தமிழர் கட்சியை முதல்ல தாழ்த்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து விடுதலை சிறுத்தைகளாக தான் இருக்கு. நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னு கேட்டா, விடுதலை சிறுத்தைகளின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியை ஏற்க மறுக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியை தாழ்த்தி பேசுகிறார்கள் என்று நினைத்தோம். ஆனால் இப்ப என்ன உண்மை ஆயிருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிற போது, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை இழிவாக பேசுகிற போது ரசிக்கிறார் என்பதை பார்த்து ரொம்ப மனவேதனையா இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக ஒரு தெலுங்கு பெண்ணை கொண்டு வந்து மேடையில் ஏற்றி அந்த பெண் சம்பந்த சம்பந்தம் இல்லாமல், ஏனென்றால் அந்த மேடை என்பது திருமாவளவன் அவர்களை வாழ்த்துவதற்கான ஒரு மேடை, அது ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதற்கான ஒரு மேடை. பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகிற ஒரு மேடையை மற்றவர்களை திட்டுவதற்காக வசைபாடுகிற மேடையா மாத்துனா இது ஏதோ ஒரு அபசகனம் போல இருக்கு. மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இது வந்து நல்லதில்லை, ஏதோ ஒரு ஒரு கெடுதிக்காக இது நடக்குது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அச்சம் நமக்கு வந்து ஏற்படுது. பிறந்த நாள் அன்றைக்கு ஒரு வாழ்த்து அரங்கத்தில் மற்றவர்களை வசைபாடுகிற அரங்காக மாற்றுகிற போது ஒரு அபசகனம் அங்கு நிக நிகழப்போகுது என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. அதுவும் அந்த பெண் அது சொல்றாங்க, ஒரு நாள் பெரியார் என்பார், அடுத்த நாள் முப்பாட்டன் முருகன் என்பாருங்கிறாங்க. அம்மா, எங்க அண்ணன் பெரியாரு குறித்தும் பேசியிருக்கிறார், முப்பாட்டன் முருகன் குறித்தும் பேசியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு பெரியாரு, அண்ணா, கலைஞர்னு பேசின ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அரச விழாவை எடுக்கிறாரு, முப்பாட்டன் முருகன் விழாவை. புரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க யார சொன்னீங்க? பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்களை கேலி செஞ்சீங்களா? இல்ல தமிழகத்தின் முதலமைச்சர் மூஞ்சில காரி துப்புனீங்களா? யார நீங்க கிண்டல் பண்ணீங்க? நான் கேட்கிறேன். ஒரு தெலுங்கு பெண்ணை கொண்டு வந்து மேடையில் அமர்த்தி ஒரு தூய தமிழன் மற்றொரு தூய தமிழனை இன்னொரு தூய தமிழனாக இருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் இழிவு செய்து பேச வைத்து ரசிப்பதென்பது ஒரு வன்மமான செயல் என்று நான் கருதுகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்பதான் அவர் வந்து பேசினார், திருமா அண்ணன் வந்து இப்பதான் பேசினார், திருமா அண்ணன் வந்து சமீபத்துல தான் பேசினார், ஒரு தாழ்த்தப்பட்டவன் தமிழகத்தின் முதலமைச்சராக வர முடியும்னு. எப்படின்னு வர முடியும்?
எப்படி வர முடியும்? ஒரு தெலுங்கட்சியை கொண்டாந்து மேடையில நிறுத்தி தமிழர்களை இழிவாக பேச வைத்து ரசிச்சீங்கன்னா எப்படி வர முடியும்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அண்ணன் அன்புமணி ராமதாசின் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுடைய உங்களுடைய பிறந்த நாள் நிகழ்வுல உங்களை பத்தி வாழ்த்தி பேசுறதுக்கு பதிலா அவர்கள் இருவரையும் தாழ்த்தி பேச வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். அது வாழ்த்தரங்கமா இல்ல வசைபாடுகிற அரங்கமா? தூய தமிழர்களா இருக்கக்கூடிய நீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் அப்படின்னு இங்க பொதுத்தளத்தில் இயங்குகிற ஒரு இன்டலெக்சுவல் பீப்புள்ஸ் எல்லாம் விரும்புகிற ஒரு நேரத்துல அதை தூக்கி போட்டு உடைக்கிறது மாதிரி இப்படியான ஒரு ஈனத்தனமான ஒரு காரியத்தை செய்திருப்பது வரலாற்றில் மன்னிக்க முடியாத பெரும் குற்றம். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்பா? இருபத்தி ஆறு ஆண்டுகள் கூட்டணியில போய் போய் இவங்கால பிடிச்சி அவங்கால பிடிச்சி இவங்கால பிடிச்சி இருபத்தாறு வருஷம் கழிச்சு கூட்டணி கட்சியில சேர்ந்து இன்னைக்கு நீங்க அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் களத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரோடையும் கூட்டணி சேராம நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. எந்த வகையில வந்து நீங்க அவங்கள வந்து இழிவு செய்றீங்க நான் கேட்கிறேன். அதை விட பொறுத்து கொள்ள முடியாத மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? அந்த பெண், வரலாறு தெரியாத அந்த பெண், சுத்தமா வந்து எந்த விதமான அறிவு மற்ற ஒரு அறிவிலி போல அந்த பெண் சொல்றா. என்ன சொல்றா? ஆமக்கறி சமைச்சு கொடுத்தது தமிழீழ தேசிய தலைவர்னு சொல்றா. அதை நீங்க உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. தேசிய தலைவர் ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாரா? அது அந்த அந்த முட்டாள் பெண்ணுக்கு தெரியுமா? அந்த அறிவில்லாத பெண்ணுக்கு தெரியுமா? அது சொன்ன உடனேயே நீங்கள் துணுக்குட்டு எழுந்து அம்மா தப்பு, இந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க கூடாது, ஆமக்கறி சமைச்சு கொடுத்தது தலைவர் இல்லை, அது தவறான கருத்து, தப்பு என்று சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? நீங்க சொல்றீங்க நான் தான் தலைவர் கூட இருந்தேன், நான் தான் தலைவர் கூட சாப்பிட்டேன்னு சொல்லி பெருமை அடிச்சுக்கிறீங்க, பீத்திக்கிறீங்க. நீங்கள் ராஜபக்சேக்கு போய் கை கொடுத்தீங்க, ராஜபக்சே கொடுக்குற அந்த கிஃப்டை வாங்குறதுக்கு அங்க வரிசையில நின்னீங்கன்னு சொல்லி உங்களை இழிவு செஞ்ச போது அதை அதுக்கு முட்டு கொடுத்து பேசினது நாம் தமிழர் கட்சி, அதுக்கு முட்டு கொடுத்து பேசினது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். நீங்க நீங்க ஈழத்தமிழர்களை ஈழத்தமிழர்களுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியோட போய் நீங்க கூட்டணி வச்ச போது அதை அதுக்கு முட்டு கொடுத்தவன் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். இத்தனை ஆண்டு காலத்துல பொது தொகுதியில உங்களுக்கு வந்து இடம் கொடுத்துருக்கானா? இந்த தடவை போய் பொது தொகுதி கேட்டீங்க, நீங்க யாருக்காக கேட்டீங்க? தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தம்பிகளுக்காக அவங்களை நிறுத்தணும்னு பொது தொகுதி கேட்டீங்களா? நீங்க பொது தொகுதி யாருக்காக கேட்டீங்க? மாற்றின் மருமகனுக்கு தானே பொது தொகுதி கேட்டீங்க. பொது தொகுதி ரெண்டு தொகுதி கொடுத்தாங்களே, அந்த தொகுதியில நீங்க தாழ்த்தப்பட்ட தம்பிகள் யாரையாவது நிறுத்துனீங்களா? என்ன செஞ்சிருக்கீங்க?
பறையர் சமூகத்து சமூகத்துக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு கட்சி ஆரம்பிச்சு நீங்க அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். இங்க வந்து பஞ்சமி நிலங்கள் மீட்கப்படாம கிடக்கு. எத்தனை பஞ்சமி நிலங்களை நீங்க போராடி மீட்டு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? இது வரைக்கும் நீங்க செஞ்ச சாதனை என்ன? கட்டு விரியன்களோடும் கண்ணாடி விரியன்களோடும் உங்க பாலை உங்க பாஷையில அண்ணா திமுக கட்டு விரியன்னா திமுக கண்ணாடி விரியன், ரெண்டு ரெண்டு விஷ பாம்பு. அந்த பாம்புகளோட போய் கூட்டணி சேர்ந்திருக்கீங்கன்னா நீங்களும் ஒரு விஷ பாம்பு தானே? நான் கேட்கிறேன். அப்ப கட்டு விரியனோடும் கண்ணாடி விரியனோடும் கூட்டணி சேர்ந்த ஒரு விஷ பாம்பு போல நீங்க கூட்டணி சேர்ந்து என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க? போய் ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு எம்பின்னு சொல்லி வேற என்ன செஞ்சிட்டீங்க நீங்க? அதனால ஒரு பொது மேடையில தன்னோடு பயணிக்கிற சக பயணியா இருக்கிற நாம் தமிழர் கட்சியை இப்படி இழிவாக பேசவிட்டு கைத்தட்டி ரசிப்பது என்பது வன்மமானது, மன்னிக்கவே முடியாத குற்றமாக நான் கருதுகிறேன். இது ரொம்ப பெரிய தப்பு. இப்ப நான் கேட்கிறேன், இதை செய்ய சொன்னது யாரு? நாம் தமிழர் கட்சியோடும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் நீங்கள் மோதுங்கள், அவர்கள் இரண்டோடையும் போய் நீங்க சண்டை போடுங்க, அடிச்சுக்குங்க, தமிழர்கள் அடிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னது யார்? யாருக்காக இதை நீங்க செய்றீங்க? யாருக்காக பண்றீங்க? நான் கேட்கிறேன். வாழ்த்தரங்குல வசைபாடும் அரங்காக மாத்துகிற போது, அம்மா இது வாழ்த்து அரங்கு, இந்த அரங்குல நீங்க யாரையும் வசைபாடாதீங்க, இது வந்து பொது மேடை இல்லை அப்படின்னு சொல்லி தடுத்திருக்கணுமா இல்லையா? என்ன மெச்சூரிட்டி இருக்கு உங்களுக்கு? அரசியல் மெச்சூரிட்டி கேட்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் உங்களை அரசியல் மெச்சூரிட்டி அடிபட்டுச்சா இல்லையா? இந்த கருணாநிதித்தனத்தை, இந்த திராவிடத்தனத்தை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா? நான் கேட்கிறேன். ஆகவே இன்னைக்கு வந்து இப்பவும் சொல்லிட்டு இருக்காரு எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், இப்பவும் சொல்றாரு, அண்ணன் திருமாவை குறித்து அந்த அந்த கருத்து குறித்து நீங்கள் யாரும் எதுவும் விமர்சிக்க வேண்டாம், அதை அதை யாரும் பேச வேணாம்னு இப்பவும் கூப்பிட்டு எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த பக்குவம், அந்த பெருந்தன்மை ஏன் உங்களிடம் இல்லை கேட்கிறேன். கால் நூற்றாண்டு கால அரசியல் அப்படின்னு சொல்லி பேசுறீங்கல்ல, ஏன் உங்கள்கிட்ட அந்த பெருந்தன்மை இல்ல? பொறாமப்படுறீங்களா? அண்ணன் சீமானுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறீங்களா? தனிச்சு நின்று எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கி விட்டான் என்று பொறாமப்படுறீங்களா? நான் கேட்கிறேன். இல்ல திராவிட கட்சிகளுக்கு சொம்பு தூக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்ல இப்படி சீமானை தாக்கி பேசினால், இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை தாக்கி பேசினால்தான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்வரும் தேர்தலில் ஏதாவது ஒரு நாலு சீட்டு சேர்த்து தருவாருன்னு ஆசைப்படுறீங்களா? எதற்காக இதெல்லாம் வந்து செய்றீங்க? அதனால இது ரொம்ப தப்பு. அதாவது தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லி களத்துல நிக்கிறவனோடு கை கோர்க்காமல், களத்தில் நிற்பவனோடு தோளோடு சோ தோள் சேர்ந்து நிற்காமல், இப்படி திராவிட திராவிட இந்த பெருச்சாளிகளுக்கு, திராவிட நச்சு விஷ பாம்புகளுக்கு துணை போறது ஏற்புடையது அல்ல. இதை ஒருபோதும் மன்னிக்க முடியாது. அதுவும் நீங்க செஞ்சதிலேயே மிகப்பெரிய தப்பு என்னன்னா, ஒரு தெலுங்கட்சியை கொண்டு வந்து நிறுத்தி தூய தமிழ் சக்திகளா இருக்கிற சீமானையும் தூய தமிழ் சக்தியாக இருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் இழிவு செய்து பேச விட்டது ரொம்ப மன வலியையும் வேதனையும் உருவாக்குது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த பேச்ச அந்த கவிதைன்னு சொல்லிட்டு அதை அது கவிதை என்ன நான் கேட்கிறேன், கவிதை என்னன்னு உங்களுக்கு கூட தெரியாதா? அதுக்கு பேர் கவிதையா? அதை எடுத்து உங்களுடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு மனதோடு அதை ஏற்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அண்ணன் வன்னியரசு அவர்கள் கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க? இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இது போல வந்து வசைபாடி கவிதை எழுதட்டுமா? நாங்க கேட்கிறோம், அப்படி எழுதுறதுக்கு எங்களுக்கு தெரியாதா? எழுதி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மேல கவிதை எழுதி பாடட்டுமா? தாங்க முடியுமா உங்களால? அதனால தயவு செய்து விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரிகள் இல்லை. எங்களுக்கு தெளிவாக தெரியும் எங்களுடைய எதிரிகள் யாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய இன எதிரி இந்துத்துவ ஆரிய பார்ப்பன சக்திகள், எங்களுடைய அரசியல் எதிரி இங்க இருக்கக்கூடிய திராவிட சக்திகள். இதுல நாங்க தெளிவா இருக்கோம். தமிழ் தேசிய சிந்தனை கொண்டு இங்க இருக்கக்கூடிய தமிழ் சக்திகளை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதை நோக்கித்தான் நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எத்தனை முறை இதை நாங்கள் சொன்னாலும், எத்தனை முறை உங்களுக்கு புரிய வைத்தாலும் நீங்கள் அதை புரிந்து கொள்ளாமல் ஒரு தெலுங்கட்சியை இங்க பாருங்க, உங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஆயிரம் உறவு இருக்கலாம், ஆயிரம் நட்பு இருக்கலாம், அது உங்களோட வச்சுக்கிறணும். கொண்டாந்து மேடையில நிக்க விட்டு அவளுக்கு எழுதி கொடுத்து அதை ஒரு தெலுங்கட்சியை பேச விட்டு எங்களை நீங்கள் அவமானப்படுத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் மன்றத்தில் நீங்கள் அவமானப்பட்டு போயிருவீங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். இன்றைக்கு அந்த பேச்சை கேட்கிற ஒவ்வொரு தமிழனும் உங்க மேலதான் கோவப்படுறான், உங்க மேலதான் வருத்தப்படுறான். இதை திரும்ப அந்த மேடையில் உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டு இதை அனுமதிச்சிருக்க கூடாது. குறைஞ்சபட்சம் நீங்க ஏற்புரை நிகழ்த்துகிற போது இதை கண்டித்து பேசியிருக்க வேண்டும். அதை நீங்க செய்யல. ஏன் அப்படின்னா உங்கள் உள் மனதில் நீங்க நினைக்கிறீங்க, நீங்க ஒரு திமுக காரங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒரு திமுக காரனாக, ஒரு திராவிட சிந்தனையாளனாக நீங்க அதை ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆகவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களும் இதில் இருக்கக்கூடிய வன்மத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். நேத்து கூட கலந்தாய்வு கூட்டத்தில் பேசும்போது அவர் சொல்றார், என்ன சொல்றாரு? எட்டு போஸ்டிங் இருக்கு நாம் தமிழர் கட்சியில. அந்த முதன்மை போஸ்டிங் எட்டுல யாரு வந்து கீழே இருக்கிறானோ, யாரு தாழ்த்தப்பட்டவனா இருக்கானோ அவனை தூக்கி முதல்ல வை, அவனுக்கு கீழே எல்லாரும் வேலை செய்யணும் அப்படின்னு நேற்று வரைக்கும் பேசுறார்.
நாற்பத்தி ஆறு தொகுதி தனி தொகுதி இல்லாம சென்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு பேரை பொது தொகுதியில் நிறுத்தின ஒரு ஆளு. நான் கேட்கிறேன் அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நீங்க இது வரைக்கும் எத்தனை தொகுதியில பொது தொகுதியில நீங்க வந்து ஆதி தமிழர்களை நிறுத்தியிருக்கீங்க? நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு எத்தனை தொகுதியில வந்து பொது தொகுதியில வந்து ஆதி தமிழர்களை நிறுத்தி இருக்கு? அதை விடுங்க, என் விடுதலை சிறுத்தைகள்ல பெண்களே கிடையாதா? உங்களுக்கு கொடுக்கப்படுற சீட்டுல ஒரு ஒரு சீட்டு இது வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கீங்களா? நான் கேட்கிறேன். சரிக்கு சமமா பெண்ணுக்கு தேர்தல் களத்துல ஐம்பது சதவீதம் இடத்தை வந்து கொடுக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நான் கேட்கிறேன். வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தா இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சு கொடுக்கல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த அரசை விமர்சித்து விட்டு அந்த அரசுக்கு எதிராக கட்சியை விட்டு வெளியில வர்றதுக்கு உங்களுக்கு இருக்கா? யாருக்காக அந்த கட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறான், உங்க கொடியை ஏத்த விட மாட்டேங்கிறான். காங்கிரஸ் கட்சிக்காரன் உங்க கொடி அந்த கூட்டத்துல, அந்த கூட்டணி கூட்டத்துல உங்க கொடி பறக்க கூடாதுங்கிறான். திமுக காரன் அந்த கொடி கட்டி இருந்துச்சுன்னா அந்த கொடியை அறுத்து விடுறான், திருமா கொடி இருக்கக்கூடாதுன்னு. நாங்கள் வன்னியர் பகுதியில போய் ஓட்டு கேட்டுட்டு வரோம்னு சொல்லி நீங்க கார்ல ஏறி ஓட்டு கட்டிட்டு வந்த போது உங்க வண்டியை விட்டு காரை விட்டு கீழே இறக்கி விடுறான் திமுக காரன். இவ்வளவு அவமானப்படுத்துறான், இவ்வளவு அசிங்கப்படுத்துறான், இவ்வளவு கேவலப்படுத்துறான். ஆனாலும் நீங்கள் திமுகவை தூக்கி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க. இந்த மூணு நாளைக்கு முன்னாடி வந்து விழுப்புரத்துல காவல் நிலையத்துல வச்சு ரெண்டு பறையர் தம்பிகளை அடிச்சு கொண்டு இருக்கான். ஏன்னு கேட்டுச்சா தமிழ்நாடு அரசு? இல்ல நீங்க தான் போய் என்னன்னு கேட்டீங்களா? அப்போ இதுதான் சமூக நீதியா? நான் கேட்கிறேன். நீங்க சமூக நீதிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுதுன்னு ஏன் விமர்சித்து விட்டு வெளியில வர முடியாததுக்கு என்ன காரணம்? அதனால நீங்கள் விமர்சிக்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தை. அதுதான் சமூக நீதிக்கு எதிராக இருக்கு, அதுதான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கு, அதுதான் வேங்க வயலில் எவன் குடிக்கிற தண்ணியில மலத்தை கண்டுபிடிச்சான்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாத திராணியற்ற ஒரு அரசா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருக்கு. நீங்கள் விமர்சிக்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தை. இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராத மக்களை நம்பி களத்தில் தனிச்சு நிக்கிற ஒவ்வொரு தேர்தலையும் ஏறி ஏறி மேல வந்துகிட்டு இருக்க ஒன்னு புள்ளி அஞ்சு, நாலு புள்ளி அஞ்சு, ஏழு சதவீதம், எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டுன்னு மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வருகிற நாம் தமிழர் கட்சியை இழிவாக பேசுவது, விமர்சனம் பண்ணி பேசுவது என்பது மல்லாக்கப்படுத்திக்கிட்டு வானத்தை நோக்கி காரி துப்புறது மாதிரி இருக்கு. அது உங்க மூஞ்சில தான் வந்து விழும் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்குங்க அப்படிங்கிறதை எடுத்து சொல்லுகிறோம். நாங்கள் விடுதலை சிறுத்தைகளை ஒருபோதும் எதிரியாக கருதியதில்லை. ஆனால் நீங்கள் தான் யார் நண்பன் யார் எதிரி என்பதை அடையாளம் கண்டுபிடிக்க தெரியாதவர்களாக நண்பர்களை இன தன் இனத்தைச் சேர்ந்தவர்களை எதிரிகளாக கருதுகிறீர்கள் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.